உலகத்துல மனிதன் பிறக்கிறாங்க, அவங்க மண் பிறந்து மண்ணுக்கே திரும்புறாங்க. அது வந்து ஏசப்பா வந்து மண்ணினால் தான் ஒரு மனிதனை படைச்சேன்னு சொன்னாரு. இந்த மனிதன் வந்து மரித்த பின்பாக அந்த மண்ணுக்கே அவன் கடந்து செல்கிறான். நான் வச்சுன ஒரு பாடல். ஆமென். ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். ஓ மனிதனே, மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணுக்கே நீ திரும்புவாய். மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய்? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயா? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயா? ஓ மனிதனே, பாவியாய் பிறந்த மானிடனே, பாவியாய் நீ மரிக்கிறாய். பாவியாய் பிறந்த மானிடனே, பாவியாய் நீ மரிக்கின்றாய். இயேசுவை உள்ளத்தில் பெற்றால் நீயும் மரணத்தை என்றே வென்றிடுவாய். நித்திய ஜீவனை பெற்று மோட்சத்தில் என்றுமே வாழ்ந்திடுவாய். நித்திய ஜீவனை பெற்று மோட்சத்தில் என்றுமே வாழ்ந்திடுவாய். ஓ மனிதனே. ஒவ்வொரு மனிதன் பிறந்து மனிதன் மரிக்கும் போது மண்ணிலே பிறந்த மனிதன் மண்ணுக்கே வச்சுதான் மரணம் நம்ம நெருங்கும் போது எங்கே போகிறோம் அப்படிங்கிறதான் கேள்வி இந்த பாட்டுல. நம்ம வந்து இந்த உலகத்துல இருக்கிறோம், ஆனா மரிச்சோன்னா நித்திய ராஜ்யத்துக்குள்ள போகணும், பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணும். பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகலைன்னா நித்திய அக்னியில தள்ளப்படுவாங்கன்னு பைபிள் போட்டிருக்கு. இளைப்பாறுதல் இல்லாத இடத்துல எப்பவும் அந்த இடத்துல வேதனை நிறைந்த இடத்துல அங்க தள்ளப்படுவாங்க. அந்த ஆத்துமா போய் கதறிக்கிட்டு இருக்கும். நம்மகிட்ட இருக்க அந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுத்துருக்க அந்த ஆத்துமா வந்து ஆண்டவர் சரியா பின்பற்றலை, ஆண்டவர் பின்பற்றி போகாதபடி நம் மனம் விரும்பினபடி போனா அந்த ஆத்துமா வந்து அக்னிக்கு தான் பங்கடைவாங்கன்னு போட்டிருக்குது. அதனால தேவனை மன்னிக்க எந்த மக்களா இருந்தாலும் சரிதான், புறஜாதி மக்களா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் ஆண்டவரை பின்பற்றும் போது மரணம் சந்திக்கும் போது பரலோகத்துக்குள்ள போயிடுவாங்க. அதனால இயேசுவின் ரத்தத்தால கழுவப்படணும், ஆண்டவர் அவர் சொல்ற வார்த்தை கீழ்ப்படியணும், அவர் உண்மை உத்தமத்தோடு பின்பற்றி போகும்போது நித்திய ராஜ்யத்துக்குள்ள நம்ம என்ன செய்யலாம், போயிடலாம். அதனால நம்ம தேவனுக்கு உங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவர் சித்தத்தை செய்யுங்க. மரணம் வரும்போது ஏசப்பா ராஜ்யத்துக்குள்ள போயிடலாம். நித்திய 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 காலமும் ஏசப்பாவுடைய சந்தோஷம் நிறைந்த இடத்துல போய் நம்ம இருப்போம். அதனால தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களா இருந்தாலும் சரிதான், புறஜாதி மக்களாக இருந்தாலும் சரிதான், உண்மை உத்தமத்தோடு ஆண்டவரை பிடிச்சிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.